ஓம் சரவணபவாய.
வாழ்க்கையில் நான் தான் சிறந்த மனிதன் என்று நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் இருப்பதை வைத்து சந்தோஷமாகவும் மன நிறைவுடனும் அளவுக்கு அதிகமாக ஆசைப்படாமல் மன நிறைவுடனும் சந்தோஷமாகவும் வாழ்பவனே உண்மையிலேயே இங்கு சிறந்த மனிதன் என்று அருளுகின்றார். நாம் நல்ல பெயர் வாங்குவது மிகவும் முக்கியம். ஆனால் யாரிடம் என்பது அதைவிட முக்கியம் என்று அப்பன் அருளுகின்றார். மேலும் சமாளிக்கும் சாமர்த்தியம் கொண்டவர்கள் எப்பொழுதும் தவறை கூட நியாயப்படுத்தி முற்படுவார்கள். அதேபோல் நாம் நேர்மறை எண்ணங்கள் உள்ளவர்களை யாராலும் வீழ்த்த முடியாது. ஆனால் எதிர்மறை எண்ணங்கள் உடையவர்கள் அவர்களே அவர்களை வீழ்த்திக் கொள்வார்கள். எண்ணம் போல் வாழ்க்கை அமைந்துவிடும். நாம் பழகும் உறவுகள் அடித்தால் கூட வலி இருக்காது. ஆனால் இவர்கள் நடிக்கும் நடிப்புக்கு வலிகள் அதிகமாக இருக்கும். காலம் காட்டிக் கொடுக்கும் வரை இவர்களின் முகமூடிகள் கழட்டுவதே கிடையாது. மேலும் நாம் வெற்றிகள் நமக்கு தள்ளி போகலாம். ஆனால் முயற்சி எப்பொழுதும் வீண் போகாது என்று அப்பன் அருளுகின்றார். நமக்கு கிடைக்க வேண்டியது அப்பன் அருளுகின்றார். போலிதனம் இல்லாத புன்னகை, சுயநலம் இல்லாத உறவுகள், கைமாறு கருதாத உதவிகள், கவலைகளை மறக்க வைக்கும் நட்புக்கள், எதிர்பார்ப்பு இல்லாத அன்புகள், இவையெல்லாம் நமக்கு அமைந்துவிட்டால் நாம் தான் இங்கே பெரிய பாக்கியசாலி, நாம் தான் மிகவும் சந்தோஷமான வாழ்க்கை வாழ்கின்றோம் என்று அப்பன் அருளுகின்றார். நமக்கு வாய்ப்புகள் தவறும் போது அதை நினைத்து கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் எல்லாம் நன்மைக்கே என்று முயற்சி செய்து கொண்டே இருந்தால் மிக பெரிய வெற்றி நம்மை வந்து சேரும் என்று அருளுகின்றார். மேலும் தளராத இதயம் உள்ளவனுக்கு இவ்வுலகில் முடியாதது என்று ஏதுமில்லை. இம்மண்ணுலகில் மனம் இருந்தால் மாமலையும் சிறுகடுகாம் தைரியம் உள்ளவனுக்கு என்று அப்பன் அருளுகின்றார். அப்பன் முருகனைப் போல் ஒரு தெய்வத்தை கண்டதில்லை. இது சத்தியமான உண்மை.
எண்ணற்ற தெய்வங்கள் எத்தனை இருந்தாலும் எண்ணத்தில் ஆடவில்லையே முருகையா, எண்ணத்தில் ஆடவில்லையே. எண்ணற்ற தெய்வங்கள் எத்தனை இருந்தாலும் எண்ணத்தில் ஆடவில்லையே முருகையா, எண்ணத்தில் ஆடவில்லையே. மண்ணுக்குள் மகிமை பெற்ற மாமலை முருகன் போல் மற்றொரு தெய்வமில்லையே முருகையா, மற்றொரு தெய்வமில்லையே. ஓம் முருகா சரணம், ஓம் குமரா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.
வினயஞ்ச மடமதி மங்க இருளினி மங்க மயிலேறி நிறமருள் அன்பு கொடியதகம்பு வினகரமும் கொள்ளடிபாட நிறமருள் அன்பு கொடியதகம்பு வினகரமும் கொள்ளடிபாட கரிமுக நம்பி முருகனை நல்ல கரிமலர் சிந்த அடியே கரிமுக நம்பி முருகனை நல்ல கரிமலர் சிந்த அடியே கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து அருளி நகம் கொண்டருள்வாயே. கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து அருளி நகம் கொண்டருள்வாயே. திரிபுரமங்க தமுடல் மங்க விகலடை கொண்ட விடையேறி திரிபுரமங்க விகலடை கொண்ட விகலடை கொண்ட விடையேறி சிவமெளியங்கன் அருள்கொடி.